என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன். காரை பின்னுக்கு எடுத்து வைக்க சொன்னேன். அவர் வைத்த இடத்தில் திருப்பி வந்து பார்த்தேன், நகையை காணோம். கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு போவதுதான் நம்முடைய பெண்களுக்கு வழக்கம். ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும்போது, அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியின் கோயில், அங்கே போகிற போது கழுத்தில் இருக்க நகையை கழட்டி காருக்குள்ள வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு அது வண்டியில வச்சுட்டு போன? நகைக்காக உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்தது என்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிக்கிட்டே ஏன் போகல? நீ அங்கிருந்து இதுவரை வண்டியை ஓட்டிட்டு வந்த நீ அதை பின்னாடி நகட்டி வச்சுட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அதுக்கு ஒரு ஆளை வச்சு இது என்ன? நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல, ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல, அங்க காரை பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குன்னே ஒரு பணியாள் நிப்பா, அவன்றது பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு நீ சாமி கும்பிட வந்திருக்க. நீ ஒழுங்கு மரியாதையா காரை எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மா கூட்டி சாமி கும்பிட போயிருக்க வேண்டியதானே? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? இல்ல.